சிவபுராணம். நமச்சிவாய வாழ்க நாதன் தாள் வாழ்க. இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க. கோகழி ஆண்டாண்ட குருமனிதன் தாள் வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாள் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. வேகம் கேடு தண்டை வேந்தன் அடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன் தான் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்குச் சேயோன் தான் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவியவார் உள்மகிழும் கோவன் கழல்கள் வெல்க. சிரங்குவியார் ஓங்குவிக்கும் சீரோன் சுழல் வெல்க. ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி நேசன் அடி போற்றி சிவ சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி மாயப் பிறப்புறுக்கும் மன்னன் அடி போற்றி சீரார் பெருந் துறைநம் தேவன் அடி போற்றி. ஆராத இன்பம் அருளுமலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ மகிழ சிவபுராணம் தனை முந்தை வினை முழுதும் ஓய உரை உரைப்பான் பன் உரைப்பன்யான். கண் நுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கு ஒளியாய் எண் நிறைந்து எல்லை இல்லா தென நின் பெருஞ்சீர் பொல்லா வினையேன் புகழும் ஆறு ஒன்று அறியேன். புல்லாகிப் பூண்டாய்ப் புழுவாகி மரமாய்ப் பல்விருக மாகிப் பறவையாய்ப் பாம்பாகிக் கல்லாய் மனிதனாய்ப் பேயாய்க் கணங்களாய் வல் அகர ராகி முனிவராய்த் தேவராய் சொல்லா நின்ற இத் தாவர சங்கமத்துள் எல்லைப் பிறப்பும் பிறந்து இணைத்தேன் எம்பெருமான். மெய்யேன் உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்கார மாய்நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா எனவோங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் இயமானன் ஆம் விமலா பொய்யா யின எல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞான மாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவ இறுதி இல்லாய் அனைத்துலகுக்கும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் எண்ணம் புகு புகுவிப்பாய் நின்தழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. கறந்தபால் கன்னலொடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்புக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்தடையாய் விண்ணோர்கள் எந்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை. மறைந்திட முடி மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற் குடிலை மலங்கப் புலனைந்து வஞ்சனையைச் செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகிக் கசிந்து உள் உருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீள் கழல்கள் காட்டி நாயின் கடையாய்க் கிடந்த அடியேற்கு தாயின் சிறந்த தாயா தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மனுச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுர புரனே பாசமாய் பற்றற்று பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில்வஞ் செங்கடப் பேராகா பேராது நின்று பெருங்கருணை போன்றே ஆரா அமுதா அமுதே அளவில்லா பெம்மானே ஓராதோர் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கியென் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையும் அல்லே அல்லையுமாம் சோதியனே துன் இருளே தோன்றப் பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்துன்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமெஞ் ஞானத்தைக் கொண்டு உணர்வன் தம் கருத்தின். நோக்கிய நோக்கே நுணுக்கிரிய நுண்ணுயிரே போக்கும் வரம் புணர்வு இல்லாப் புண்ணிய னே காக்குமெம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக் காய்நின்ற தோற்றச் சுடரொளியே செல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உணர்வார் அமுதே உடையோனே வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றல் ஆற்றேன் எம் ஐயா அரனேயோ என்றென்றும். போற்றிப் புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ளப் புலக்குரம்பைக் கட்டி அழிக்க வல்லானே நல்லிருளில் நல்லிருளில் நட்டம் பயின்று ஆடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தேன் தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லுவதற்கு அரியனைச் சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிப் பாட்டின் பொருளனைத்தும் சொல்லுப சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்தப் பணிந்து. திருச்சிற்றம்பலம்.